நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று இந்தியன் ALMOND பாதாம் பருப்பை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாதாம் மரம், வாதுமை அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு. இந்த பாதாம் மரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதோட இலைகள் ரொம்ப பெரிய இலைகளை கொண்ட மரமாக இருக்கும். இதோட மரமும் ரொம்ப பெருசாக வளரக்கூடியது. பார்க்குறீங்க, ரொம்ப அகலமான இலைகளை கொண்டது, சிறு பூக்களை கொண்டது. பார்க்குறது நீங்கள் பாதாம் மரத்தோட பூக்களை பார்த்துட்டு இருக்கீங்க. சிறு பூக்கள் குழல் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட இலைகள் பெரிய இலைகளாக இருக்கும். இந்த இலைகளை தைத்து பெரிய இலைகள் போல் ஆக்கி வாழை இலை மாதிரி நல்லா தைச்சி அதை அதில் சாப்பாடு சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பாடு சாப்பிட்றதுனால, சூடான சாப்பாடு அதில் சாப்பிட்றதுனால இந்த இலைகளை தைத்து சாப்பிடுவதால் உடலில் உள்ள அழுக்குகளை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, இந்த பாதாமோட இலைகளை அரைச்சி பசையாக்கி லேசான லேசாக சூடு செஞ்சு வலி வீக்கம் உள்ள இடங்களில், மூட்டு வலி உள்ள இடங்களில் இதை வச்சு கட்டுறனால வலி வீக்கம், மூட்டு வலி சரியாகும். நண்பர்களே, இந்த இல் இந்தியன் ALMOND சொல்லக்கூடிய பாதாமோட இலைகள் ஒரு மூன்று நான்கு இலைகளை எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதை குடிச்சிட்டு வரனால மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது, வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, வயிற்றில் உள்ள அழுக்குகளை வெளியேற்றக்கூடியது. இதே பாதாம் தீநீரால் வாய் கொப்பளிக்கிறனால பல் வலியை சரி செய்யக்கூடியது, பல் ஈறுகளில் வெளியேறும் இரத்தத்தை இது குறைக்கக்கூடியது, பல் ஈறு வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்புக்கு மேலே ஒரு ஓடு இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இது பாதாமோட காய்கள். அந்த ஓடை சுட்டு, அந்த ஓட்டை சுட்டு பொடி செய்து பல் துலக்கிட்டு வரனால பற்களை இது பலப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, பாதாம் பருப்பு பாதாம் பருப்பை பொடி செஞ்சு அதோட பன்னீர் இல்லைன்னா தண்ணீர் கலந்து தலையில் கொஞ்ச நேரம் தேய்ச்சி நல்லா மசாஜ் செஞ்சு முடியோட வேர் பகுதிகள் வரைக்கும் போகிற மாதிரி நல்லா மசாஜ் செஞ்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால பேன் பொடுகுகளை இது சரி செய்யக்கூடியது, முடி வளர்ச்சிக்கு உதவக்கூடியது. நண்பர்களே, பாதாமோட பவுடரோட பால் இல்லாட்டினா பன்னீர் சேர்த்து கலந்து ஒரு முகப்பூச்சா முகத்தில் முழுசும் பூசிட்டு சிறிது நேரம் கழித்து முகத்தை கழுவுறனால முகத்தில் உள்ள இறந்த செல்களை இது வெளியேற்றக்கூடியது. டெட் செல்ஸ் எல்லாம் வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் முகத்தில் உள்ள அழுக்குகள் வெளியேறும். கரும்புள்ளிகளை இது நீக்கக்கூடியது. நண்பர்களே, பாதாமோட எண்ணெய், இந்த பாதாம் மரத்திலிருந்து பாதாம் காய் கிடைக்கும். அந்த இந்த பாதாம் காய்களை தவிர இந்த கா இந்த பருப்புலேருந்து எண்ணெய் எடுப்பாங்க. பாதாம் எண்ணெய்ன்னு சொல்லி கடைகளில் கிடைக்கும். அதே மாதிரி பாதாம் பிசின்னு சொல்லி கடைகளில் கிடைக்கும். பாதாம் மரத்துலேருந்து பிசின் அது மருத்துவத்துக்காண்டி உபயோகப்படுத்தப்படும். இந்த பாதாம் எண்ணெயை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சொட்டு வரைக்கும் எடுத்துக்கிட்டு ஒரு கிளாஸ் பால் எடுத்து அதில் ஊற்றி தினசரி இரவு படுக்கும் போது குடிச்சிட்டு படுக்கிறனால கொலஸ்ட்ரால் இது குறைக்கக்கூடியது, ஆண் மலட்டுத்தன்மையை இது போக்கக்கூடியது, மேல் இன்ஃபர்டிலிட்டியை சரி செய்யக்கூடியது, ஆண்களுக்கு விந்து அணுக்களை இது கூட்டக்கூடியது, ஸ்பேம் கவுண்ட்ஸ் கூடும். அது மட்டும் இல்லாமல் உடலில் உள்ள அழுக்குகளை வெளியேற்றக்கூடியது, புற்றுநோய் செல்களை அழித்து வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, பாதாம் மரத்தில் அதோட அதில் வர்ற பிசின், ரெசின்னு சொல்லுவாங்க, இறால்னு சொல்லுவாங்க, ஒரு கம் மாதிரி இருக்கும் அது. அந்த பிசின் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இன்றைய காலகட்டத்தில் அதிக அளவில் கணனி கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்க, நாலு இரவு நேரங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு உடல் சூடு அதிகமாகும். அதனால் உடல் சூடு அதிகமாகிறதுனால முடி கொட்டுதல் ப்ராப்ளம் வரும். பெண்களுக்கு வெள்ளைப்போக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பாதாம் பிசினை வாங்கி ஒரு சிறு புளியங்கொட்டை வரைக்கும் எடு அளவு எடுத்துக்கிட்டு இரவு நீரில் ஊற வச்சு காலையில் அதோட அந்த நீரை மட்டும் குடு குடிக்கலாம். இல்லாட்டினா அதோட பால் கலந்து குடிக்கிறனால பெண்களுக்கு வெள்ளைப்போக்கு இது சரி செய்யக்கூடியது. ஆண் பெண் இருபாலருக்கும் உடல் சூட்டை இது குறைக்கக்கூடியது, வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, சீதபேதியை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பாதாம் எண்ணெய் அது அனைத்து கடைகள்லையும் கிடைக்கக்கூடியது. அந்த பாதாம் எண்ணெயை அஞ்சிலிருந்து ஆறு சொட்டு பாலோடு சேர்த்து இரவு நேரங்களில் குடிச்சிட்டு வர்றதுனால உள் உறுப்புகளை இது பலப்படுத்தக்கூடியது, உடலுக்கு அழகு தரக்கூடியது, தோலுக்கு வன்மை தரக்கூடியது, உள் உறுப்புகளை குளிர்ச்சியாக வச்சுக்கிறக்கூடியது, உடல் சூட்டை இது குறைக்கக்கூடியது, உடலுக்கு பலம் தரக்கூடியது. நண்பர்களே, கருவேலம் மரத்தை பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். கருவேலத்து மரத்துலேயும் பிசின் கிடைக்கும். அந்த கருவேலம் பிசினை வாங்கி ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதை பொரித்து அதோட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பாதாம் பருப்பு சேர்த்து வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த பொடியை பால் சேர்த்து கொஞ்சம் இனிப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. வெள்ளைப்போக்கு காரணமாக உடல் மெலிந்து காணப்படுவர், அதையும் சரி செய்யக்கூடியது. வெள்ளைப்போக்கு காரணமாக உடல் சூடு காரணமாக முடி கொட்டுதல் ஏற்படும், அதையும் சரி செய்யக்கூடியது. உடல் எடையை கூட்டக்கூடியது. ஆண்களுக்கு விந்தணு குறைபாடை இது சரி செய்யக்கூடியது. வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது. பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக மாதவிலக்கை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு ஐந்துலேருந்து ஆறு பாதாம் பருப்பை பருப்பை எடுத்துக்கிட்டு அதோட ரெண்டு வால்நட் அதையும் சுத்தம் செஞ்சு அந்த பருப்புகளை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு ரெண்டு பேரிச்சம்பழம், ஒரு அரைக்கரண்டி சோம்பு, பாதாம் பருப்பு, வால்நட், பேரிச்சம்பழம், சோம்பு இது எல்லாத்தையும் மொத்தமாக அரைச்சி பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால நரம்பு மண்டலங்களை இது பலப்படுத்தக்கூடியது. செரிமான சீர்கேட்டை இது போக்கக்கூடியது. மலச்சிக்கலை போக்கக்கூடியது. குழந்தைகளுக்கு உடலுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது. குழந்தைகளுக்கு ஞாபக சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது. வயதானவர்களுக்கு ஏற்படும் கைகால் நடுக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. ஆண்மையை பெருக்கக்கூடியது. நண்பர்களே, பாதாமில் ஒமேகா ஃபேட்டி ஆயில் இருக்குது. அது அந்த அந்த ஃபேட்டி ஆயில்ன்றது நல்ல கொழுப்பை உடலுக்கு கொடுக்கக்கூடியது. புரோட்டீன்லையும் இதில் நிறைய புரோட்டீன் சத்து, புரத சத்து அதிகமாக இருக்குது. நல்ல புரோ புரத சத்தை இது உடலுக்கு கொடுக்கக்கூடியது பாதாம். பாதாமோட சிறிது உப்பு சேர்த்து வறுத்து ஓரிரு வேளை சாப்பிட்டுட்டு வரனால தொண்டைக்கட்டு, சளி, இருமலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நெய் கொஞ்சம் விட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி வெள்ளரி விதை, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் வெள்ளரி விதை ஒரு அரைக்கரண்டி, ஒரு கால் கரண்டி கசகசா சேர்த்து லேசாக வறுத்து பொடி செஞ்சு அதோட ஒரு இரவு ஊற வைத்த ஒரு ஐந்துலேருந்து பத்து பாதாம் சேர்த்து அரைத்து பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால அசிடிட்டி அசிடிட்டியை இது சரி செய்யக்கூடியது. இன்றைய காலகட்டத்தில் அதிக அளவு அசிடிட்டி ப்ராப்ளம் நிறைய பேருக்கு ஏற்படுகிறது. இரவு கண் விழிப்பதால், அதிக நேரம் கணினியில் வேலை செய்வதால், நேரத்துக்கு உணவு உண்ணாததால் இந்த அசிடிட்டி ப்ராப்ளம் அதிகமாக வரும். அப்படிப்பட்ட அசிடிட்டி ப்ராப்ளங்களை சரி செய்யக்கூடியது இந்த வெள்ளரி விதை, கசகசா, பாதாம் பருப்பு பால் இந்த பானத்தை குடிச்சிட்டு வரனால கைகால் எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது, உடல் சூட்டை இது சரி செய்யக்கூடியது, அல்சரை இது சரி செய்யக்கூடியது, சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது, உடல் சூட்டினால் ஏற்படுற முடி உதிர்வை இது தடுக்கக்கூடியது. ஆண்களுக்கு ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட ஆண்களுக்கு அதிக அளவில் பாதிக்கும் புராஸ்டேட் கோள வீக்கம், ப்ராஸ்டேட் இன்ஃப்ளமேஷன் சொல்லுவாங்க. அந்த ப்ராஸ்டேட் கோள வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, உடல் மெலிந்து காணப்படுபவர்கள், கன்னம் ஒட்டிய கன்னங்களை கொண்டவர்கள் தினசரி ஐந்திலிருந்து பத்து பாதாம் பருப்புகளை இரவு நேரத்தில் நீரில் ஊற வைத்து காலை அந்த பாதாம் பருப்பின் தோலை நீக்கி அப்படியே சாப்பிடலாம், அல்லது பால் சேர்த்து அரை அரைத்து பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால இளைத்த உடல் தேறும், வற்றிய கன்னங்கள் சரியாகும், நரம்பு மண்டலங்களை இது சரி செய்யக்கூடியது, ஞாபக சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது, உடலுக்கு அழகு தரக்கூடியது. நண்பர்களே, ஐந்திலிருந்து ஆறு பாதாம் பருப்பு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி சோம்பு சேர்த்து அரைச்சி பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால நரம்பு மண்டலங்களை இது பலப்படுத்தக்கூடியது, செரிமான சீர்கேட்டை இது சரி செய்யக்கூடியது, மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, பாதாம் பருப்பு கிடைச்சா பருப்பு சாப்பிட்லாம், இல்லாட்டினா அந்த பாதாம் எண்ணெய்களை நம்ம உபயோகப்படுத்தலாம். இந்த பாதாம் பருப்பு, ஊற வைத்த பாதாம் பருப்பு அல்லது பாதாம் எண்ணெயோட அதிமதுர பொடி சிறிது சேர்த்து, புதினா இலைகள் சிறிது, விளக்கெண்ணெய், இந்த நான்கு எல்லாத்தையும் சேர்த்து, இந்த நான்கு பொருட்களை சேர்த்து பாதாம், அதிமதுரம், புதினா, விளக்கெண்ணெய் சேர்த்து சிறிது மிக்சியில் நன்றாக நுரை வரும் வரை அரைத்து உடல் முழுவதும் பூசி அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தோல் பொலிவு பெறும், உடலுக்கு அழகு தரக்கூடியது, தோலுக்கு மென்மை தரக்கூடியது. நண்பர்களே, உள் உள் மருந்தாக இதே பாதாம் எண்ணெயை ஒரு ஐந்து சொட்டு பால் கலந்து தினசரி குடிச்சிட்டு வரனால தோலுக்கு உள் மருந்தாக செயல்ப செயல்பட்டு தோலுக்கு உள்ளேயும் நன்மை தரக்கூடியது. நண்பர்களே, பாதாம் பருப்பு, பாதாம் எண்ணெய், பாதாம் பிசின் போன்றவற்றை அடிக்கடி உபயோகப்படுத்திட்டு வரனால மூளை வளர்ச்சிக்கு இது உதவக்கூடியது. மனநிலையை, பதட்டமான மனநிலையை இது சரி செய்யக்கூடியது. உடலை பாதிக்காத புரோட்டீன் சத்து இதில் அதிகம் உள்ளது. இதயத்துக்கு இது பலம் தரக்கூடியது. இரத்த குழாய்களுக்கு இது பலம் தரக்கூடியது. இரத்த குழாயில் உள்ள அடைப்புகளை இது நீக்கக்கூடியது. வயது முதிர்வு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் சரி செய்யக்கூடியது. வயது முதிர்ந்தவர்கள் தினசரி ஐந்திலிருந்து பத்து பாதாம் சாப்பிட்டு வர்றதுனால வயது முதிர்வு நேரத்தில் ஏற்படும் அனைத்து நோய்களையும் சரி செய்யக்கூடியது. பாதாம் பருப்பு ஒரு அஞ்சுலேருந்து பத்து பருப்பு இரவு நேரத்தில் ஊற வச்சுட்டு காலை அந்த அதை தோல் நீக்கி சாப்பிட்டுட்டு வரனால அனீமியான்னு சொல்லக்கூடிய இரத்த சோகையை இது சரி செய்யக்கூடியது. இதயத்துக்கு பலம் தரக்கூடியது. இதய குழாய் அடைப்புகளை இது நீக்கக்கூடியது. பாதாம் பருப்பு ஒரு அஞ்சுலேருந்து பத்து பருப்பு ஊற வைத்து தோல் நீக்கி அதோட சோம்பு, வெல்லம், தேன் கலந்து அரைச்சி தினமும் சாப்பிட்டு வரனால கண் பார்வையை இது கூட்டக்கூடியது. பார்வையோட கூர்மை திறன் அதிகரிக்கும்.